ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சிங்க. முனீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து Home tour போடுங்கன்னு சொல்லி முன்னாடியே கேட்டாங்க. ஆனால் வந்து நான் Home tour போட முடியலங்க. நம்ம வந்து விவசாய வேலைகள் பார்க்க தான் நம்மளுக்கு வந்து நிறைய நேரம் தேவைப்படுதே தவிர மற்றபடி நம்ம வீடுகளை கொஞ்சம் நீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக தான் வைப்போம். அந்த சகோதரர் அப்புறமேட்டுக்கு நிறைய பேர் கேட்கல, இருந்தாலும் வந்து நம்ம வீட்டு ஹோம் டூரை வந்து வாங்க வீட்டுக்குள்ளே. என்ட்ரன்ஸில் வந்து நம்ம டிவிங்க. இது நம்ம வீட்டில் முன்னாடி கலைஞர் டிவி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் உடஞ்சிடுச்சுங்க. இது வந்து இந்த டிவி வாங்கி 2 மாதம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு குழுவில் வந்து லோன் கிடச்சிச்சு. பாப்பாவுக்குலாம் ஆசை இது மாதிரி ஒரு பெரிய டிவியை வாங்கணும்னு. ஏன்னா நம்மளால் தேட்டருக்குலாம் போக முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது வாங்குறோம் பெருசாகவே வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த லோன் பணம் மூலியமாக தான் வாங்கினோம். நம்மளோட கை காசு போட்டு வாங்கலைங்க. அடுத்து வந்து இந்த கபோர்டுங்க. இதில் பாப்பாவுக்கு தேவையான எல்லாமே டிவி ரிமோட் வச்சுக்கிறதா இருக்கட்டும், மேக்கப் திங்ஸு இதெல்லாம் நம்மள்ட்ட ரொம்ப மேக்கப் திங்ஸ்லாம் இல்லைங்க, சும்மா பவுட்ரு இந்த மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுருப்போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டிவி ஸ்டாண்டு வந்து முன்னாடி கலைஞர் டிவி இருந்தப்போ இந்த டிவி ஸ்டாண்டு வாங்கினது. அதுக்கப்புறம் அந்த டிவி வாங்கினதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால நம்ம வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுகள்லாம் இதில் மடித்து உள்ளே வச்சுருப்போங்க. ஒரு ஸ்க்ரீன் துணியை போட்டு மூடி வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுங்க அது ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது கட்டில் வந்து நான் மேரேஜ் பண்ணுறப்ப அப்பா வீடு தான் அந்த கட்டில் வாங்கி கொடுத்தாங்க. இது பெட்டு எல்லாமே இருக்குது. இப்போ வெயில் காலனால படுக்க முடியலைங்க, ரொம்ப எரியிற மாதிரி இருக்கனால நம்ம வந்து பெட்டை எடுத்து பக்கத்து ரூமில் போட்டிருக்கோம். மேலே வந்து ஹஸ்பண்டு படுத்துக்குவாங்க, கீழே பாப்பா நான் எல்லாம் 3 பேர் சேர்ந்து படுத்துக்குவோங்க. இது வந்து முன்னாடி இதுலேயும் அப்படி தான் டிவி இருந்துச்சு. மாமனார் வீடு இருந்தாங்க, அப்போ வந்து டிவி இதில் ஃபிக்ஸடாக வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க வேறு வீட்டுக்கு போனனால அந்த டிவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் பாப்பாவோட புக்ஸ் எல்லாமே இதில் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பெட்டில் இருந்து நம்ம வந்து இந்த பெரிய ஜன்னல் இதில் இருந்து நம்ம வெளியில் பார்த்தா நம்ம மாடுகள் கட்டியிருக்கிறது எல்லாம் தெரியுங்க. நைட் நேரத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது மாடுகள் கத்துச்சு அல்லது இடையில மாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஹஸ்பண்ட் எந்திரிச்சு இந்த ஜன்னலில் தான் பார்த்துக்குவாருங்க. நம்ம பட்டு அம்மெல்லாம் பக்கத்தில் இருந்துட்டு நம்ம ஜன்னலையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில நேரம் அதுக்கு வயிறு பசிச்சா கூட ஜன்னலை பார்த்து கத்திக்கிட்டே இங்கேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 ரூமில் அது ஒரு ரூம் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்குவோம். இது வந்து கிச்சனுங்க. நம்ம வீட்டில் உள்ளது மாடலர் கிச்சன்லாம் இல்லைங்க, நார்மலாக அப்போ அவங்க கட்டினது தான். நம்ம சொந்த வீடு தான் இது. ஆனால் மாமனார் கட்டின வீடு இது. இதில் வந்து நம்ம சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த செட்டாக வாங்குறதில்ல, அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குவாங்கங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ கிடைக்கிற இந்த பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் டப்பா எதுலையாவது ஒன்றில் நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போங்க. எனக்கும் ஆசை தான் மாடுலர் கிச்சன் மாதிரி ஃபுல்லாக செட்டாக வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டோம்னா இருக்கிறது முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம சிக்கனமாகவே இருந்துக்கலாம்னு இருக்கிறதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிரைண்டர் ஒன்றுங்க ரொம்ப பழசாயிடுச்சு. இதுவும் அப்பா வாங்கி கொடுத்தது தான். கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது, அதனால தான் மூடி வச்சுருக்கோம் அப்பப்போ.
அடுத்து மிக்சி, இதுவும் எங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொடுத்தது தான். 17 வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி, இன்னமும் இது வச்சுட்டு இருக்கோம். இதுதான் அடுப்பு. மாமியார் சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுலலாம் கொஞ்சம் எண்ணெய் பட்டு பட்டு இதாகிடுச்சுங்க. பெயிண்டிங் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இப்படி தான் வச்சுருப்போம். நம்ம விவசாய வேலை பார்த்துட்டு வீட்டை வந்து பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த கழுவி விட்டுறது, நீட் பண்ணிடுறது, இந்த மாதிரி தான். பாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. சமைக்கிற பாத்திரம் தட்டெல்லாம் இதில் வச்சுக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வாஷ் பேசிங்க. இதில் வந்து நம்ம வீட்டில் பைப் கனெக்ஷன்லாம் இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பாத்திரம் எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு போய் தான் நம்ம வந்து கழுவணும். இது வந்து அப்போ ஃபிக்ஸு பண்ணி வச்சுருந்தாங்க, அந்த வாக்கில் அப்படியே இருக்குது. ஆனால் நம்ம வந்து பின்னாடி எப்போயாவது நம்ம மேலே டேங்க் வந்து வச்சு யூஸ் பண்ணாலும் பார்த்துக்கலான்னு விட்டுட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு குடிக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் பக்கத்தில் ஒரு டேங்க் இருக்குதுங்க. குடி தண்ணீருக்குலாம் நம்மளுக்கு வந்து குறைவு இல்லைங்க, எப்பொழுதுமே தண்ணீர் வந்துகிட்டே இருக்குது நம்மளுக்கு. அப்படி தண்ணி வராத சமயத்துலலாம் நம்ம வந்து நம்ம தோட்டத்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு பெரிய ஜன்னலுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு வேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே வந்து நின்னாம்னு வச்சுங்களேன், நல்லா அந்த இயற்கையான காற்றை நம்ம நல்லா வாங்கிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே பயிர் நடவு தான் பண்ணியிருக்காங்கங்க. நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜுங்க. இது வந்து எனக்கு சீராக எதுவும் கொடுக்கல. என்னோட பெரிய பொண்ணு பிறந்து ஒரு 1.5 வயசாக இருக்கிறப்ப வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினோம். அப்பையும் அப்போ தான் ஒரு சீட்டு மூலியமாக இதை வாங்கினோம். ஏன்னா நம்ம ஊரில் பஸ் வசதியும் இல்லை, அது மாதிரி ஹோட்டல் எந்த இதுவுமே நம்ம ஊரில் எதுவுமே இல்லை. ரொம்ப குக்கிராமம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான். அந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு பாப்பாவுக்கு இட்லி வேணும் ஏதாவது ஒன்றுனா நம்ம வந்து 3 கிலோமீட்டருக்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலே ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா மாவு அரைச்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் அவ்வளோவா எதுவும் ரொம்ப இல்லைங்க திங்ஸு, மாவு வச்சுருப்போம் அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கழுவுன பாத்திரம்லாம் இதில் தான் கமுத்து வச்சுருப்போம். இப்படி தாங்க இருக்கும். அடுத்து இங்கேயே நம்ம கிச்சனுக்கு ஓரத்துலேயே நம்ம பீரோ வச்சுட்டோம். நம்ம வாஸ்து பார்த்தெல்லாம் வைக்கல, அந்த ரூமில் வச்சுருந்தா இது வந்து கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. இதுலேருந்து ட்ரெஸ் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்கே பீரோ வச்சுருக்கோங்க. பீரோ பத்தலை, இன்னும் ஒரு பீரோ ஒன்று வாங்கணும். எல்லாமே ஒரு கனவாகவே இருக்குது. பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு போய். ரெண்டு ரூமுக்கு முன்னாடி இதாங்க இப்படி தான் இருக்கும். நான் சொன்னல கேட்டு, அங்கிட்டு ஒரு கேட்டு அப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்தே பார்த்தோம்னா நம்ம மாடுகள் கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். கன்று குட்டியெல்லாம் நம்ம மேலே அந்த ஆஸ்பெஸ்டா சீட்டு போட்டதில் தான் இந்த நம்ம செட்டு சேர்த்து போட்டோம். ஏற்கனவே வந்து மாட்டு கொட்டகை டூர் போட்டிருப்பேன், அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் மாட்டு கொட்டகையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கிட்டு காமி, இங்கிட்டு இன்னொரு கேட் சொன்னலங்க, அது இந்த சைடு. இந்த சைடு கிழக்கு பகுதி. இதுதான் மாடுகளுக்கு குப்பை குழி இருக்குது. இந்த சைடு வழியாக தான் நம்ம அங்கிட்டு வந்து மணப்பாறைக்கு போவோம். இன்னொரு தோட்டம் அங்கே இருக்குது, அங்கே போவோம். தோட்டம் அங்கிட்டு போகிற தோட்டமும் இந்த வழியாக தாங்க போவோம். அங்கே ரெண்டு ரூம் மாதிரியே அந்த காலத்துலலாம் எப்படின்னா ஒன்றா ஜாயிண்டாக கட்டியிருக்க மாட்டாங்க. அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு இப்படி தாங்க கட்டியிருப்பாங்க. அது மாதிரி இங்கிட்டு ரெண்டு ரூம் இருக்குதுங்க.
ரூம் இன்னொன்று இதாங்க. இது வந்து நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ணுறது இல்லைங்க. யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. ஆனால் கழுவி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஜாயின் பண்ணணும்னு ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஆனால் இன்னும் ஜாயின் பண்ணலை இப்போதைக்கு. கபோர்டு எல்லாமே இருக்குதுங்க. இதே இன்னொரு ரூமு. இதுலேயும் அப்படி தான் ஜன்னல், எல்லா வீட்லேயுமே ஜன்னல் தாங்க பெருசாக இருக்கும். இதுலேருந்து நல்லா வேடிக்கை பார்த்துக்கலாம் அப்படி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு குட்டி ரூம் இருக்குதுங்க. உள்ளே வந்து லைட் அதிகமாக இல்லை, அதனால் உங்களுக்கு தெரியாது. நம்ம நெல் மூட்டை இதெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம், அதாங்க இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி வீட்டு மாமனார் வந்து கட்டியிருக்காங்க. அப்போதைக்கு வந்து சப்போட்டா பழம் வந்து இதில் தான் வச்சு இயற்கை முறையில் பழுக்க வைப்பாங்க. அந்த இது வந்து அப்படியே இருக்குது. ஆனால் இப்போ எங்களால் செய்ய முடியல. நிறைய சப்போட்டா மரம்லாம் நம்ம அழிச்சிட்டோம். அதனால் முடிச்சிட்டோம். இதோட நம்ம Home tour வந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஓரளவுக்கு வந்து கிளாரிட்டியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்களால் முடிஞ்ச வீடியோவை கொடுத்தான். எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.